தமிழ்நாட்டுல பல மாவட்டங்கள்ல இருக்கிற கல்லூரி இன்னும் பசங்க பொண்ணு பேசக்கூடாது, பசங்க பொண்ணு பேசினாலே பாவம், பொண்ணுங்க பசங்களை பார்க்க கூடாது, பொண்ணுங்க இப்படிதான் வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டுல ஒரு சில காலேஜஸ் இருக்கு. ஈவன் சென்னையில இருக்கு. அது நான் பேர் சொல்லணும்ன்றது விரும்பல. இப்ப என்னன்னா, இது போன்ற ஒரு ஸ்ட்ரிக்ட் காலேஜ்ல ஒரு பொண்ணு ஒரு பையன்கிட்ட பேசிட்டா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க தற்கொலை வரைக்கும் போயிருக்காங்க. இப்ப அந்த நியூஸ் தான் இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ட்ரெண்டிங். இதற்கு பின்னாடி என்ன இருக்கு, அந்த பொண்ணு அப்படி என்ன பேசினாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாக்குறேன். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் சிவரஞ்சனி, சிக்கப்ப நாடாவில இருந்து. ஐயா நாடார் ஜானகி அம்மா கல்லூரி இது சிவகாசியில இருக்கு. ரொம்ப பெரிய கல்லூரி. இங்க பல பேர் வந்து படிக்கிறாங்க. தென் மாவட்டங்கள்ல இருக்கிற ஒரு ஃபேமஸான கல்லூரியும் கூட. இப்ப இந்த கல்லூரியில பாத்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டா தான் இருக்கும். மாணவர்கள் பெருசா வந்து அப்படியே என்ஜாய் பண்ணி படிக்கிற மாதிரிலாம் இங்க இருக்காது. ஸோ ஸ்ட்ரிக்ட் காலேஜ் தெரிஞ்சுதான் பசங்களை பேரண்ட்ஸ் சேர்த்து விடுறாங்க. இப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போது பெண்ணும் ஆணும் பேசிக்க கூட கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கே ஒரு சில காலேஜஸ் இருக்கும் போது அங்க மட்டும் அப்படி இருக்காம இருக்குமா? இப்ப இந்த காலேஜை பத்தி பேசும்போது பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, இங்க சீட்டு கிடைக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது, பெரிய பெரிய ஆளுங்களை வச்சு சீட்டெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் வாங்க முடியாது, நல்ல மார்க் இருந்தாதான் சேர்த்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயம்னு சொல்றாங்க. ஆனா அதற்கு பின்னாடி இருக்கிற ஸ்ட்ரிக்ட்னஸ் தான் இன்னைக்கு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை எடுத்திருக்கு. சோலை ராணி அப்படிங்கிற இந்த பொண்ணு காலேஜ்ல ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு, நல்லா பேசுவாங்க, எல்லாரு கூடயும் ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க. இப்போ காலேஜ்ல ஒரு பையனோட சாதாரணமா பேசுறாங்க, அது காதலா இருக்கட்டும் என்ன வேணாலும் இருக்கட்டுமே, அவங்க சாதாரணமா தான் பேசியிருக்காங்க. அதை கண்டிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல அந்த மாணவிய மன உடைச்சல் ஆளாகிற அளவுக்கு பேசியிருக்கிறாங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே, நாவினால் சுட்ட உடனே திருவள்ளுவர் சும்மாவா சொல்லியிருக்காரு. உடனே அம்மாவுக்கு போன் பண்ணிருக்காங்க, உன் பொண்ணு எப்படி இருக்கு பாரு, எவன் கூட சுத்துறான்னு பாரு அப்படி இப்படின்னு கேவலமா பேசியிருக்காங்க. உடனே அவங்க சிங்கிள் மதர் வேற, வீட்டுக்கு போனா என்ன நடக்கும்னு தெரியும், இப்படி மானத்தை வாங்கிட்டே அப்படி பண்ணிட்டே இப்படி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ரொம்ப டிப்ரெஷன் ஆகி சூசைட் பண்ணிருக்காங்க. இப்ப இதற்கு காரணம் கல்லூரி நிர்வாகம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க.
ஐயனார் ஜானகி அம்மாள் கல்லூரியில சமீபத்தில் படித்து ஒரு சிறந்த மாணவியாக இருக்கக்கூடிய மாணவியான சோலை ராணி வந்து ஒரு தன்னுடைய கல்லூரியில் பயிலக்கூடிய தன் துறை சார்ந்த மாணவரான ஒரு சக நண்பருடைய உட்கார்ந்து பேசுனதாகவும் அவங்ககிட்ட வந்து இவங்க இருவரும் தவறுதலாக ஒரு சில கருத்துக்கள் பரிமாற சொல்லி இந்த கல்லூரி நிர்வாகம் அந்த பெண்ணை வந்து முறையா கண்டிக்கிறன்ற பேர்ல தன்னுடைய தாய் தகப்பனை கூப்பிட்டு அவனை வந்து முறையா கண்டிக்காம இந்த மாணவி வந்து இவ்வளவு பெரிய அவைச்செயல் செஞ்சிருக்கிறாங்க, இங்க வந்து படிக்கிற இடம் இந்த மாதிரி செயல்னு சொல்லி மாணவியோட தாயார்ட்ட பேசுனதுனால அந்த மாணவி மன உளைச்சல் காரணமாக பேராசிரியர் எடுத்துக்கக்கூடிய முடி பேராசிரியர் எடுத்த கடும் நடவடிக்கையால அந்த மாணவியுடைய கல்லூரியினுடைய சான்றிதழ் வந்து கொடுத்து அனுப்பிட்டாங்க டிசியை. அந்த பொண்ணு தன்னுடைய மன உளைச்சல்ல கிட்டத்தட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி தற்கொலை செஞ்சுட்டாங்க. ஆனா காவல்துறையில வந்து அந்த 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 பெண்ணோட மரணத்தை ஒன் நைன்டி ஒன் பதிஞ்சிருக்கிறாங்க தற்கொலைன்னு. அப்ப அந்த தற்கொலைக்கு யார் காரணம்ன்றத இந்த கல்லூரி நிர்வாகம் பதில் சொல்லி ஆகும். அதற்காகத்தான் இந்த கல்லூரியில் படிக்க படிக்கக்கூடிய மாணவர்களால இந்த மாணவிக்கு உரிய முறையில நீதி கிடைக்கணும்னு கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் மாணவர்கள் போராட்டம் பண்றாங்க, எங்க சோலை ராணிக்கு நீதி வேணும்னு. அந்த வீடியோவும் போய் பார்த்துட்டு வாங்க. பொதுவாகவே இந்த மாதிரி செய்திகள் சமூக வலைத்தளங்கள்ல வருது. பெரிய பெரிய நியூஸ் சேனல்ல இதை பத்தி பேசக்கூட மாட்டாங்க. ஆனா இந்த நியூஸ் இன்ஸ்டாகிராம்ல ட்ரெண்டிங்கான ஒரே ரீசன்னால இன்னைக்கு எல்லாரும் போடுறாங்க. இப்ப நீயும் அதனாலதானே போடுற அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. எங்களுக்கு இந்த நியூஸ் பிரத்யேகமா சிவகாசியில இருந்து ஒரு சில பேர் ஸ்டூடெண்ட்ஸ் பர்சனலா அனுப்பிச்ச மெசேஜஸ், அதை கலெக்ட் பண்ணி தான் நாங்க வீடியோவா சமர்ப்பிக்கிறோம். இதுல எக்ஸாக்டா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லா நியூஸ் சேனலும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒரு தனியார் கல்லூரி இப்படி ஆயிடுச்சு, இந்த மாணவியை கண்டிச்சிருக்காங்க, அதனால இப்படி பண்ணிட்டாங்க இப்படின்னு தான் பேசுறாங்களே தவிர இதற்கு பின்னாடி இருக்கிற காரணம் யாரு, இதற்கு பின்னாடி பிரின்சிபல் இருக்காங்க, மணி அப்படிங்கிற ஒரு பியூன் இருக்காங்க. சோ விசாரணை நடந்துகிட்டே இருக்கு. அதாவது தற்கொலை பண்ணி இரண்டு நாள் ஆகுது, ஆனா கேஸ் எடுத்து சரியா விசாரிக்கல அப்படிங்கிறது இந்த சைட்ல இருந்து வந்த புகார்கள். இன்னும் அரெஸ்ட் பண்ணாங்களா இல்லையா, வெளிய இருக்கிற மாணவர்கள் போராடுறாங்களே, அவங்க ஃபியூச்சர் என்ன ஆகும் அப்படிங்கிறது எதற்குமே உத்தரவாதம் கிடையாது. இந்த வீடியோவை சிவகாசி மாணவர்கள் எல்லாரும் பகிரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு உண்மையான கருத்தா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மாணவர்கள் மாறணுமா இல்ல கல்லூரியில இருக்கிற பேராசிரியர்கள் மாறணுமா அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.